வணக்கம் மக்கள், உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா லெனின் காட்டன் saree தான் பார்க்க போறோம். அது எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு வாங்க வீடியோக்கு போகலாம். நாம பார்க்கறது எல்லாமே வந்து லெனின் காட்டன் saree தான். இது ரொம்ப சாஃப்டா இருக்கும், அதே மாதிரி வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். இதுவும் பக்ரோ பிரிண்ட் தான், அதாவது பிளாக் பிரிண்ட் தான், இது ஹேண்ட் பிரிண்ட் தான். இந்த இதுல நிறைய கலர் இருக்கு, அதே மாதிரி டிசைன் நிறைய இருக்கும். இதுல வந்து பிரிண்ட்னா டிசைன் போட்டு பிரிண்ட் பண்ண கிடையாது, நேச்சுரலான சில டிசைன்ஸும் இருக்கும். அதையும் நீங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்கன்னா தெரியும். இந்த saree வந்து எப்படி ஜெய்ப்பூர் காட்டன் வந்து பிரிண்ட் பண்றாங்களோ அதே மாதிரி பக்ரு பிரிண்ட் தான் இது. ரொம்ப நீட்டா இருக்கும், கலர் போகாது. saree வந்து ரொம்ப சாஃப்டா அப்படியே வெயிட்லெஸ்ஸா இருக்கும், கட்டி இருக்கிறதே தெரியாது, அந்த அளவுக்கு சாஃப்டா இருக்கும். இதோட லென்த் பாத்தீங்கன்னா 5.5 மீட்டர் இருக்கும். பிளவுஸ் வந்து 1 மீட்டர் வந்துடும். இந்த சாரியோட ரேட்டு பாத்தீங்கன்னா 770 பிளஸ் ஷிப்பிங்ல உங்களுக்கு கிடைச்சும். நீங்க வீடியோ பார்த்து முடிச்சுட்டு இதுல ஏதாவது saree உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்க ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கலாம். நீங்க ஆர்டர் போட்டு 5ல இருந்து 7 நாளைக்குள்ள saree உங்க கைக்கு வந்து சேரும். saree உங்க கைக்கு வந்ததும் ஒரு ஓப்பன் வீடியோ எடுத்துருங்க. அது எதுக்காகனா ஏதாச்சும் மேட்சிங் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்ததுன்னா கண்டிப்பா நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்தோம். அது மட்டும் இல்லாம ஏதாவது பொருள் மிஸ் ஆயிருந்தாலும் நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுக்கணும். அதுக்காக தான் வீடியோ எடுக்க சொல்றது. வீடியோ கம்பல்சரி கண்டிப்பா எல்லாருமே எடுக்கணும். இதுக்கு மெயின்டெனன்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா இது ஃப்ரீ மெயின்டெனன்ஸ் தான், எந்த மெயின்டெனன்ஸ் கிடையாது. நார்மலா நீங்க எப்படி சாதாரணமா எல்லா துணியும் வாஷ் பண்ணுவீங்களோ அதே மாதிரி இதையும் வாஷ் பண்ணி நீங்க நிழல்ல நல்லா காய வச்சு எடுத்தாலே போதும். ரொம்ப நாளைக்கு சாரி புதுசா இருக்கும், அது மாதிரி ஃபேட் ஆகாம இருக்கும். இதுல நிறைய கலர் நிறைய டிசைன் இருக்கு அப்படிங்கிறதுனால நீங்க வேலைக்கு போறவங்களா இருந்தா தாராளமா இந்த saree வாங்கி வச்சுக்கலாம். கொஞ்சம் காஸ்ட்லியா கொஞ்சம் பாக்குறதுக்கு அழகா நீங்க saree கட்டணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா தாராளமா இந்த saree வாங்கி கட்டிக்கலாம். இதுல உள்ள கலர் வந்து மேக்சிமம் வைப்ரண்ட் கலரா பிரைட்டாவே இருக்கும், ரொம்ப அழகா இருக்கும். இதுல வந்து டிசைனுமே வந்து சூப்பரா கொடுத்துருக்காங்க. ஒரு ஒரு சாரிக்கும் ஒவ்வொரு டிசைன் கொடுத்துருக்காங்க. ஒரே மாதிரியான டிசைன் உள்ள saree இங்க ரொம்ப கம்மியா தான் இருக்கும். ஒன்னொன்னும் வேற வேற கலர் வேற வேற டிசைன்ல இருக்கு. அதே மாதிரி கலர் காம்பினேஷனும் ரொம்ப சூப்பரா கொடுத்துருக்காங்க. இதுவும் ஒரு வகையில ஒரு ட்ரெடிஷனல் saree தான். அதனால இதோட பிரிண்ட் மேக்சிமம் இந்த மாதிரியே தான் வரும் ஜாஸ்தி. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு நம்ம சேனலை மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஒருவேளை நீங்க நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா ஒரு 2 செகண்ட்ஸ் எனக்காக ஒதுக்கி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க கொடுக்குற லைக்கும் கமெண்ட் தான் என்னைய அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போயிட்டு இருக்கு. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்தீங்கன்னா என்னுடைய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல உடனுக்குடனே வரும். நான் என்ன வீடியோ போடுறேன்னு நீங்க தெரிஞ்சுட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரியை ஆர்டர் பண்ணிக்கலாம்.
உங்களுக்கு என்னெல்லாம் மெட்டீரியல் கிடைக்குது, என்னெல்லாம் saree வருது, அதோட டிசைன் என்ன, கலர் என்ன, அதோட ரேட் என்ன, இதெல்லாம் நீங்க கம்பேர் பண்ணி பார்க்கணும். நம்மளோட வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அதுல ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுல பிடிச்சிருந்தா நீங்க கண்டினியூ பண்ணுங்க. இல்லையா லெஃப்ட் டைம் நீங்க வெளியில போயிட்டே இருக்கலாம். அது ஒரு கம்யூனிட்டி குரூப் அப்படிங்கிறதுனால உங்களோட நம்பர் யாருக்கும் விசிபிள் ஆகாது, சேஃப்டியா தான் இருக்கும். இந்த saree வந்து நீங்க வந்து ஒரு சின்ன ஃபங்க்ஷனுக்கு போறீங்கன்னா கூட தாராளமா கட்டிட்டு போகலாம். ஒரு பார்ட்டிக்கு போறீங்கன்னா தாராளமா கட்டிட்டு போகலாம். ஏன்னா இதோட கலரும் அந்த டிசைனும் ரொம்ப வைப்ரண்டாவும் அழகாவும் இருக்கிறதுனால ஒரு சின்ன ஃபெஸ்டிவல் ஒரு பார்ட்டிக்கு போகும்போது கூட நீங்க தாராளமா உங்களுக்கு saree பிடிக்குன்னா தாராளமா அந்த சாரியை கட்டிட்டு போகலாம். நீங்க கலர் பாத்தீங்கன்னாலுமே ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும். அதே மாதிரி அழகாவும் இருக்கும். இப்ப நமக்கு சம்மர் ஸ்டார்ட் ஆயிட்டு இருந்தாலும் நிறைய பேர் காட்டன் saree தான் விரும்புவாங்க. அதே மாதிரி ஒரு காட்டன் saree தான் இது. இந்த saree நீங்க கட்டினீங்கன்னா ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். ரொம்ப நேரம் நீங்க saree கட்டிட்டே ஒர்க் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த saree வாங்கி தாராளமா கட்டுங்க. ரொம்ப ஒரு கம்ஃபர்டபுளான ஃபீல் கொடுக்கும். ஏன்னா இந்த saree வேறவே உறிஞ்சிக்கும். அப்படிதான் ஒவ்வொரு சாரியுமே இருக்கும். இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவை சந்திப்போம். பாய்.